தயவு செஞ்சு இன்னைக்கு ஒரு பேனர் ஒன்று பார்த்தேன், நான் அதை தான் பற்றி தான் பேசணும்னு மெயினாக வந்தேன். தமிழகத்தில் வந்து மிகப்பெரிய ஒரு எழுச்சியாக திமுகவுக்கு திமுக வந்து ஜெயிக்கும் அப்படின்ற மாதிரி வந்து இந்த திமுக ஓபிஎஸ்லாம் போட்டுக்கிட்டு இருக்கீங்க. அதுவும் சோசியல் மீடியாலாம் பயங்கரம். வர வழியில் நான் ஒரு போஸ்ட் போட்டேன், திராவிட போர்வாள் அண்ணன் உதயநிதி அப்படின்னு. நடிகைக்காக பால் துடிச்சு குடிச்சு பா பால் டாயில குடிச்ச அண்ணன் உதயநிதி ஒரு நடிகைக்கு வந்து ஐம்பது கோடி ரூபாய்க்கு வீடு வாங்கி கொடுத்துருக்கின்றாரு. அந்த ஐம்பது கோடி யார் வீட்டு சொத்து? உங்க அப்பா வீட்டு சொத்தா? எங்க காசு தானே. இப்போ அந்த கஞ்சா அண்ணன் துரைமுருகன் ஆர் எஸ் பாரதி அவர் சொல்றாரு, திமுகவுக்கும் அந்த சாதிக்குக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது அப்படின்னு. சம்பந்தமே இல்லாத ஒருத்தர் எதுக்கு போய் கனிமொழி அக்காவை பார்க்கணும்? முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை போய் எதுக்கு பார்க்கணும்? அந்த வீடியோ சோசியல் மீடியால போயிட்டு தான் இருக்குது. ம் ஏன் இப்படி பொய் பொய்யா பேசுறீங்க? ஒரே ஒரு உண்மையை கூட சொல்ல மாட்டேன்றீங்களாடா. எப்பா எப்படி அப்படிலாம் ரூம் போட்டு யோசிப்பீங்களா நீங்களா? அதுவும் இந்த ஃபேஸ்புக்கில் ஆக்டிவாக இருக்க எல்லாருக்குமே இந்த ஃபேக் ஐடியில் வந்து கமாண்ட் போடுறீங்க, அதில் கூட ஒரிஜினல் ஐடியில் வரமாட்டேன்றீங்க. யாரு வேணாலும் ஊபிஎஸ்ஸாக இருக்கலாம், ஆனால் எல்லாராலையும் சங்கியாக இருக்க முடியாது. சங்கியாக இருக்கிறதுக்கு நேர்மையாக இருக்கணும், தைரியம் இருக்கணும். மொத நாங்களே எங்கள் முகத்தை காமிச்சு தான் வீடியோ போடுறோம், எங்களோட ஒரிஜினல் ஐடியில் தான் வச்சுருக்கோம். நீங்கள் நூறு ஃபேக் ஐடி எடுத்துகிட்டு வந்துடுறீங்க ஆ கீழே கமாண்டு போடுறதுக்குனே. அதுக்காக இந்த இதுக்கெல்லாம் பயப்படுற குரூப் குரூப் நாங்கள் கிடையாது. திமுகவுக்கு நம்ம போடுற ஓட்டு நமக்கு நம்மளே வச்சுக்கிற வேட்டு. இது வரைக்கும் திமுக எதுவும் செய்யலை, இதுக்கப்புறம் எதுவும் செய்ய போகிறதும் கிடையாது. மறுபடியும் நீங்கள் எதை வச்சு வந்து ஓட்டு கேட்குறீங்கன்னு தெரியாது. நான் இருக்கிறது ஸ்ரீபெரும்புதூர் தொகுதி, டிஆர் பாலு எதை வச்சு அவர் ஓட்டு கேட்டு வருவாருன்னு தெரில. நான் போஸ்டாவே அடித்து ஒட்டலான்னு இருக்கேன். ஆயிரம் வருடம் பழமையான சரஸ்வதி கோயிலை இடித்தவருக்கு நம்ம ஓட்டு போட்டோம்னா நம்மளை விட மிகப்பெரிய ஒரு முட்டாள் யாருமே கிடையாது. கோயிலை இடிக்கிற உங்களுக்கு நாங்கள் ஏன் ஓட்டு போடணும்? நீ எந்த கட்சிக்கு ஓட்டு போட்டாலுமே அந்த கட்சி அந்த ஓட்டு வந்து செல்லாத ஓட்டு தான், தாமரையை தவிர. ஏன்னா இது வரைக்கும் எம்பியா இருந்தவங்க எதுவும் செய்யலை. இப்போவும் நீங்கள் தான் முப்பத்தொம்போது எம்பி, இது வரைக்கும் எதுவும் செய்யலை. திருப்பி ஓட்டு வாங்கியும் நீங்கள் எதுவும் என்ன செய்ய போறீங்க? எதுவும் செய்ய போகிறது கிடையாது. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து சொல்றாரு, அண்ட புழுகு ஆகாச புழுகு அப்படின்னு. ஐயா நாங்கள் எங்கேயா புழுகுறோம்? மொத்த புழுகல் கூட்டமே நீங்கள் தான். ஆ இது வரைக்கும் தமிழ்நாட்டை என்ன பண்ணியிருக்கீங்க? விடியல் தரோம் விடியல் தரோம், தமிழ்நாடு இருட்டில் இருக்குது, அதிமுக ஆட்சி இருட்டு, நாங்கள் விடியல் தரோம் விடியல் தரோம்னு சொல்லிட்டு நல்லா இருந்த தமிழகத்தை பாதாள குழியில தள்ளி விட்டுருக்கீங்க. அந்த பாதாள குழியிலிருந்து நாங்கள் வெளியில வர்றதுக்கு தான் ஒரு கையை கொடுத்துருக்காரு அந்த annamalai, இந்த annamalai கொடுத்துருக்காரு. தமிழகம் கொஞ்சம் முன்னேறி வர்றதுக்கு வாய்ப்பை விட்டு வெளியே போயிருங்க, நீங்களாவே வெளியே போட்டுருங்க. இது வரைக்கும் செய்யாத நீங்க உங்களால என்ன கேட்கறதுனே தெரியல. கனிமொழி அக்கா வந்து இன்னைக்கு புதுசா இறங்கியிருக்கு, மோடி அவர்கள் சொன்ன பதினஞ்சு லட்சம் எப்போ கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நீங்க சொன்ன நீட்டே இன்னும் ரத்து பண்ணல. ஆ எப் என்ன செய்ய போறீங்க?
அக்கா எப்போ மோடி அவர்கள் சொன்ன பதினஞ்சு லட்சம் வந்து எப்போ வரும் அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்காங்கன்னு. உங்க அப்பா சொன்னாராக்கா ரெண்டு ஏக்கர் நிலம் வரும்னு, அதுக்காக நாங்களும் தான்க்கா வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். என் பொண்ணு இப்போ ப்ளஸ் ஒன், நீட்டை ரத்து பண்ணிட்டீங்கன்னா என் பொண்ணை அப்படியே டாக்டர் ஆக்கிடுவாங்கக்கா. எங்கேயாவது கடனை உடனே வாங்கி கூட பணத்தை கட்டி நான் டாக்டர் ஆக்கிடுவேன். முதல் கையெழுத்து நீட்டுன்னு சொன்னீங்க, அதையும் கொஞ்சம் பண்ணிட்டீங்கன்னா நல்லா இருக்கும். மது ஆலைகள் மூடப்படும் அப்படின்னு சொன்னீங்களே, அதை பண்ணிட்டீங்கனாலும் கொஞ்சம் நல்லா இருக்கும்க்கா. என்ன நாங்கள் பெண்களோட நெற்றியில திலகம் நிலைக்கணும், குங்குமம் நிலைக்கணும்னா தமிழகத்துல தாமரை ஆட்சி தான் வேணும். ஒரு நல்ல ஆட்சி வேணும். ஆஹ் கனிமொழி அக்கா தூத்துக்குடியில போய் ஏன் நிக்கிறீங்க? சென்னையில போட்டி போடுங்களேன். Annamalai அவர்கள் நேரடி சவால் விடுகிறேன், நேரடி சவால் விடுகிறேன்னு சொன்னீங்கல்ல. கனி கலைஞர் மகளுக்கு சீட்டு, பொன்முடி மகன் மகளுக்கு சீட்டு, டிஆர் பாலு இந்த பக்கம் வந்து தமிழச்சி தங்க பாண்டியன் தென் சென்னை தொகுதியோட வேட்பாளர் அவருங்க. அக்காவுக்கு மேக்கப் போடுறதுக்கே நேரம் பத்தாது, அவங்க எங்க தொகுதிக்குள்ள வந்து பார்க்க போறாங்க? திருப்பி அதே போய் தான் சொல்வீங்க எம்பி ஆனதுக்கு அப்புறமா. இந்த புதிய பாராளுமன்ற கட்டடத்துக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பொக்கிஷமான கட்டடம். ஏன்னா சோழர் குல செங்கோல் இருக்கு, நல்லவங்களை மட்டும் தான் உள்ள சேர்க்கும். அதனால நீங்களாம் யாரும் திருப்பி அங்க போக போறது கிடையாது. இடி ரைடு தமிழகத்துல பல இடத்துல நடந்துட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் ஒரு விடிவு காலம் வந்தா நல்லா இருக்கும் இந்த திமுகவுக்கு. உடல் மண்ணுக்கு, உயிர் தாமரைக்கு, தாமரை சின்னத்திற்கு வாக்கு தான் வாக்களிப்போம். கையே இல்லைனாலும் தலையால் அமுக்கி தாமரைக்கு ஓட்டு போடுற குரூப் நாங்க. போயிட்டு இந்த வேலையெல்லாம் வெட்டி பந்தா உருட்டல் மாட்டெல்லாம் விட்டுட்டு நல்லபடியா இருக்கிறத காப்பாத்திட்டு வீட்டுக்கு போய் சேருங்க, சொந்த ஊரை போய் சேருங்க.